உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக கடக ராசி மற்றும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாகவே அமையப் போகிறது. ஆண்டின் ஆரம்பமே மிக அமர்க்களமாக இருக்கும். பல அதிரடியான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இறுதிக்குள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தாக்கம் தெரியும். ஒரு நல்ல மாற்றத்தை கடகராசி கடக லக்னக்காரர்கள் அடைய போகிறீர்கள். இந்த வீடியோ பதிவுல பொருளாதாரம் பணம் ரீதியா மட்டும் சொல்றேன். மத்தபடி கடகராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்ட்டு இன்னொரு வீடியோல தெளிவா போடுறேன். கடந்த ஆண்டுகள்ல அஷ்டம சனியினுடைய தாக்கம் கடகராசிக்காரர்களுக்கு முழுமையா இருந்துச்சு. இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவானுடைய பெயர்ச்சியினால கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியிலிருந்து விடுபடுறாங்க. வாக்கிய பஞ்சாங்கம் படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி இருக்கு. சனி பகவானுடைய தாக்கம் ஓரளவு இருந்தாலும் அடுத்ததா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு படி திருக்கணித பஞ்சாங்கமாக இருக்கட்டும், வாக்கிய பஞ்சாங்கமாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி ரெண்டுமே இந்த ஆண்டில் நடக்குது. இது வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, குரு பகவான் வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. இதனால் வர லாபஸ்தானத்துல குரு இருந்து பல அற்புதமான பலன்களை கடகராசிக்காரர்களுக்கு கொடுத்தாலும் அஷ்டம சனியினுடைய தாக்கத்தால பல மன வேதனைகளும் கஷ்டங்களையும் கண்டிப்பா அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போவாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல. விரய குருவாக இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. குரு பகவான் அந்த அளவு கடகராசிக்காரர்களுக்கு கெடுபலன்களை செய்யவே மாட்டார். ஏன்னா இந்த கடகராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் குரு பகவான். அவர் விரயஸ்தானத்துக்கு போனா கூட நீங்க செய்யக்கூடிய விரயங்கள் எல்லாமே ஒரு சுப விரயங்களாகவே இருக்கும். குறிப்பா சொல்ல போனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதார ரீதியா பணம் ரீதியா நல்ல மாற்றத்தை கடகராசி கடக லக்னக்காரர்கள் அனுபவிப்பீர்கள். அதாவது வருமானம் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த டிசம்பர் மாசமே அதனுடைய தாக்கம் தெரியும். நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல தொழில் கிடைக்கும். தொழில் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஆண்டின் ஆரம்பத்திலேயே மாற்றம் பண்ணிடுவீங்க. பதவி உயர்வு, நல்ல கௌரவம் எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஜனவரி மாதத்திலிருந்தே அதனுடைய தாக்கம் தெரியும். அதனால கடகராசிக்காரர்கள் எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணம் ரீதியா, பொருளாதார ரீதியா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். கடன் சுமை ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய கடன் அடைப்படுற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சரி, கடனே நமக்கு இருந்தாலும் ஓரளவு நீங்க பணத்தை சேமிப்பீங்க. பணம் ரீதியா எந்த கஷ்டமும் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் உங்களிடம் இருக்கும். புத்தாண்டை நீங்க ரொம்பவே எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே அமையும். பணம் ரீதியா, பொருளாதார ரீதியா கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். புதுசா ஏதாவது தொழில் பண்ணுவீங்க, புதுசா ஏதாவது யோசிப்பீங்க, ஒரு மிகப்பெரிய முயற்சியில ஈடுபடுவீங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும், லாபகரமாகவே அமையும். தொட்டது அனைத்துமே துலங்கும். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும்னு நீங்க விரும்புவீங்க. கண்டிப்பா அதை விட அற்புதமான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கறதை விட அளவுக்கு அதிகப்படியான நற்பலன்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஆண்டுல இருந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. இந்த ஆண்டை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். அதாவது நாம ஒரு வீடு கட்டணும்னா அஸ்திவாரம் நல்ல தரமா இருக்கணும். அஸ்திவாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நாம பில்டிங் எழுப்ப முடியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நீங்க நல்ல தரமான அஸ்திவாரத்தை போட்டுருவீங்க. ஆட்டோமேட்டிக்கா பில்டிங் அதுவா வந்துடும். அதனால கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த செயலாக இருந்தாலும் துணிந்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல குறுக்கு வழியில செல்றவங்க, தவறான பாதைக்கு செல்றவங்க, இவங்க எல்லாருக்குமே ஆப்போசிட்டான பலன்கள் நடக்கும். சரியான முறையில செயல்படுறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாம். தவறான பாதையில் செல்லக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு மோசமான ஆண்டுன்னே சொல்லலாம். பணத்தை நாம எந்த வழிகளிலும் சம்பாதிக்கலாம். ஆனா அந்த பணம் வந்து நமக்கு நிலைச்சு நிக்கணும், நமக்கு நல்லபடியா இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல நாம உண்மையா உழைச்சு செய்யக்கூடிய பணம் தான் கண்டிப்பா நமக்கு நிலையா இருக்கும். அதுபோல உழைத்து உயரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லாமே அற்புதமாகவே நடக்கும். இந்த ஆண்டு நீங்க செய்யக்கூடிய சிறிய முதலீடுகள் வருங்காலங்கள்ல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகையாக அமையும். அதுவே உங்களை வாழ்நாள்ல காப்பாற்றக்கூடிய ஒரு தொகையாக கூட இருக்கலாம். உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உயரும். உங்களுடைய திறமைகள் இந்த உலகிற்கு வெளிப்படக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையப் போகிறது.
இந்த வீடியோல பொருளாதார ரீதியா பணம் ரீதியா கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். மற்றொரு வீடியோல ரொம்ப தெளிவா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம எல்லா வீடியோக்களிலும் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நம்மளுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா நமக்கு நடக்கக்கூடிய அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேலும் கடகராசி மற்றும் கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதமான ஒரு நல்ல பலன்களை அனுபவிக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.